ஓங்கி உயர்ந்த கிளைகளில் தேனடைகள் கணக்கில்லாமல் தொங்கின. அந்த வனத்தை சுக்ரீவனுடைய மாமன் ததிமுகன் பாதுகாத்து வந்தான். மதுவனத்தை நெருங்கியதும் வானரர்கள் சற்று தயங்கினார்கள். அந்த வனத்தில் புகுந்து கனிகளையும் தேனையும் சாப்பிட வேண்டும் என அவர்களுக்கு வெகு நாட்களாக ஆசை. அதை வெளியில் சொல்லிக்கொள்ள அவர்களுக்கு தைரியம் இல்லை. இன்றோ அவர்கள் மாபெரும் புனித காரியத்தை வெற்றியுடன் முடித்துக்கொண்டு திரும்புகிறார்கள். ஹனுமான் ஒருவனுக்கே அந்த பெருமை சேருமென்றாலும் தென்திசை நோக்கி வந்த கோஷ்டியைச் சேர்ந்த அனுமான் காரியத்தை இனிது முடித்த பெருமை அந்த கோஷ்டியையே சாருமன்றோ. ஆகவே இன்று அவர்கள் மீது அன்பு கொண்டு மதுவனத்தில் நுழைந்து ருசிமிக்க கனிகளை சாப்பிட அனுமதிக்க மாட்டானா என்று அங்கதனை பார்த்தார்கள். மதுவனத்தை பார்ப்பதும் ஆர்வம் நிறைந்து தன்னை பார்ப்பதுமாக இருக்கும் வானர வீரர்களுடைய எண்ணத்தை அங்கதன் புரிந்து கொண்டான். ஆஞ்சநேயர் பக்கம் திரும்பி ஜாடையாக அதை தெரிவித்தான். அங்கதன் யுவராஜா என்ற அந்தஸ்தை பெற்றிருந்தாலும் அவன் வாலியின் பிள்ளைதானே. ஆஞ்சநேயரோ சுக்ரீவனிடம் அதிக மதிப்பும் மரியாதையும் கொண்டவர். அவர் என்ன சொன்னாலும் சுக்ரீவன் அதற்கு மறுப்பு சொல்ல மாட்டான். ஆகவே ஆஞ்சநேயருடைய சம்மதத்தை பெற்றுவிட்டால் போதும் என்று எண்ணினான். மாருதியும் வானர வீரர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்ய விரும்பினார். தமக்கும்